ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி Section 80U. வருமான வரி Section 80U என்ன சொல்லுதுன்னா, மாற்றுத்திறன் உள்ள நபர்கள் அவங்க தங்களுடைய வருமானத்திலேருந்து அவங்களுடைய மாற்றுத்திறனை பொறுத்து அவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். Section 80U deduction for person self suffering from physical disability. Section 80U என்பது மாற்றுத்திறன் உள்ள நபர்கள் தங்களுக்கான வருமான வரியில் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வரி விலக்காக கோரலாம். மாற்றுத்திறன் வகைகள்: குருட்டுத்தன்மை, குறைந்த பார்வை, செவிச்செறிவு, பேச்சுத்திறன் குறைபாடு, உடல் குறைவு, மன அவதி, மனநலக்குறைவு, ஆட்டிசம். மாற்றுத்திறன் குறைந்தபட்சம் 40% என்றால் ரூபாய் 75,000-உம், தீவிர மாற்றுத்திறன் 80% மேல் என்றால் 1,25,000 வரைக்கும் வரி விலக்கு பெறலாம். 80U மாற்றுத்திறன் நபருக்கே செல்ஃப், 80DD மாற்றுத்திறன் உறவினருக்காக செலவிடப்படும் போது. 18Uங்கிறது அவங்களே தனக்காக வரி விலக்கு அவங்க தாக்கல் பண்ணுறான். அவங்களே மாற்றுத்திறன் இருக்குது, அவங்க எப்படி வந்து வருமான வரி தாக்கல் பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து ஏஞ்சி நடக்க முடியாட்டியும் அவங்களுடைய அறிவு வந்து இந்த உலகத்துக்கு பயன்படும். அது மூலமாக அவங்களுக்கு ஒரு வருமானம் வரலாம். அப்படி வரும்போது அவங்க வந்து அவங்களுடைய மாற்றுத்திறன் வந்து 40% அதுக்கு கீழ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 75,000-மும், 40லேருந்து 41லேருந்து 80% இருந்துச்சுன்னா 1,25,000-மும் நீங்கள் வந்து வரிச்சலுகைகள் பெறலாம். என்னென்ன மாற்றுத்திறன்னு சொல்கிறாங்கன்னா, குருட்டுத்தன்மை, கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்க, குறைந்த பார்வை உள்ளவங்க, செவி காது கேட்காதவங்க, பேச்சுத்திறன் குறைபாடு உள்ளவங்க, உடல் குறை உள்ளவங்க, மன நலக்குறைவு, மன வசதி உள்ளவங்க, ஆட்டிசம் உள்ளவங்களாம் இதில் வந்து தாங்களாகவே வருமான வரி தாக்கல் செய்யும் போது 75,000லேருந்து 1,25,000 வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வரி விலக்கு பெறலாம். அதை பற்றி சொல்கிறது தான் Section 80U. Section 80Uங்கிறது தாங்களாக பண்ணுறது. Section 80DDங்கிறது மாற்றுத்திறனாளி உள்ளவங்களோட ஃபேமிலி வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணி அதுலேருந்து நம்ம வரி விலக்கு பெறுறது. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.